நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டுமா இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய வார்த்தை காலையிலே நம்முடைய வீடை தேடி வருகிறதிலே ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் நமக்கு ஏற்படுகிறது. உங்களில் அநேகர் தொடர்ந்து எங்களோடு கூட தொடர்பு கொள்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலே மிக முக்கியமான ஒரு உறுப்பை குறித்து நான் உங்களோடு கூட பேசப் போகிறேன். நம்முடைய சரீரத்திலே மிக முக்கியமானது, அதை பற்றி பல பழமொழிகள் கூட உண்டு, அதுதான் நாவு. இந்த நாவு 6 அங்கலம் கூட இல்லை, ஆனால் அது ஒரு 6 அடி மனிதனை இந்த நாவால் கொன்றுவிட முடியும். நாவானது விஷம் நிறைந்தது என்று வேதாகமம் சொல்லுகிறது. ஆகவே இந்த நாவானதுனாலே இந்த 6 அடி மனிதனை இந்த 6 அங்குலம் கூட இல்லாத இந்த நாவு கொன்றுவிட முடியும். இந்த நாவை பற்றி வேதாகமம் ஏராளமாய் சொல்லுகிறது. அதிலே மிக முக்கியமாக புதிய ஏற்பாட்டிலே அதற்கென்றே ஒரு அதிகாரத்தை ஒதுக்கி அதை பற்றியே ஒருவர் பேசியிருக்கிறார் என்றால் அது எவ்வளவு முக்கியமானது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். யாக்கோபு எழுதின நிருபத்திலே நீங்கள் 3வது அதிகாரத்தை வாசித்து பார்ப்பீர்களானால் அதிலே நாவை குறித்து முழுவதுமாக சொல்லப்பட்டிருக்கிறது. 3 அதிகாரங்களிலுமே நாவை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த 3வது அதிகாரம் மிகவும் அதிகமாக அதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த யாக்கோபு புஸ்தகத்தினுடைய கீவேர்டு, இந்த யாக்கோபு புஸ்தகத்தை வாசிக்கும் பொழுது எப்படி வாசிக்கலாம், இந்த யாக்கோபு என்ன சொல்ல வருகிறார் என்று அந்த முக்கிய வார்த்தையை வைத்து வாசிக்க வேண்டுமானால் அது பூரணத்தை குறித்து அவர் பேசுகிறதை நாம் பார்க்கலாம். எங்கு பார்த்தாலும் அவர் பூரணத்தை குறித்தே பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் ஒன்றிலும் குறைவில்லாமல் எல்லாவற்றிலும் பூரணர்களாயும் நிறைவுள்ளவர்களாயும் என்று 1வது அதிகாரத்திலே சொல்வார். பிறகு உங்களில் ஒரு ஞானத்தில் குறைவுள்ளவன் அறிந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவர் என்று அவரை பற்றி அவர் சம்பூர்ணமாய் சொல்லுகிறார். பிறகு பாவத்தை குறித்து சொல்லும்போது பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும் என்று சொல்லுகிறார். பிறகு நன்மையை குறித்து சொல்லும் பொழுது நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் என்று சொல்லி வரத்தை குறித்து பூரணத்தை சொல்லுகிறார். பிறகு பிரமாணத்தை குறித்து சொல்லும்போது சுயநீதி பிரமாணத்தை பார்க்கிலும் பூரண பிரமாணத்தை உற்று பார்த்து என்று அவர் பூரண பிரமாணத்தை சொல்லுகிறார். பிறகு விசுவாசத்தை பற்றி சொல்லும்போது 2வது அதிகாரத்திலே கிரியைகளினாலே விசுவாசம் பூரணப்பட்டது என்று காண்கிறோம் என்று சொல்லுகிறார். இதிலே 3வது அதிகாரம் 2வது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். யாக்கோபு 3வது அதிகாரம் 2வது வசனம். நாம் எல்லோரும் அநேக விஷயங்களில் தவறுகிறோம். ஒருவன் சொல் தவறாதவனானால் அவன் பூரண புருஷனும், is the matured man என்று ஆங்கில வேதாகமம் சொல்லுகிறது. அவன்தான் சரியான மனிதன், அவன்தான் நிலவரப்பட்ட மனிதன், அவன்தான் வடிவமைக்கப்பட்ட ஒரு மனிதன் என்றால் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படிப்பட்டவன். யார்? சொல் தவறாதவன். சரியாக சொல்ல வேண்டுமானால் தன் நாவை பயன்படுத்த தெரிந்தவன், தன் நாவை எப்படி கையாள வேண்டும் என்று தெரிந்தவன், a mature man. அவன் எப்படி பரிபூர்ணமுடையவனாக, ஒரு பூரண மனிதனாக ஒருவன் எப்பொழுது மாறுகிறான்? தன்னுடைய நாவின் மேலே அவனுக்கு அதிகாரம் இருக்குமானால் அவன்தான் பூரண மனிதனாக இருக்கிறான். யாக்கோபு 1வது அதிகாரத்திலே இதை குறித்து எழுத ஆரம்பித்து விடுகிறார். ஏனென்றால் அவர் அங்கிருந்தே அந்த பூரணத்தை பற்றி பேசுகிறதுனாலே யாக்கோபு 1வது அதிகாரம் 19வது வசனத்திலே எப்படி மற்றவர்களோடு உறவு கொள்வதற்கும் நம்முடைய நாவுக்கும் உள்ள சம்பந்தத்தை அவர் காண்பிக்கிறார். ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள். மூன்று காரியம் சொல்கிறார்: கேட்பதற்கு, பேசுவதற்கு, கோபிப்பதற்கு. கேட்பதற்கு எப்படி இருக்க வேண்டுமாம்? தீவிரமாய் இருக்க வேண்டுமாம். பொதுவாக கேட்பதற்கு தீவிரமாயிருப்பவர்கள் அதிகம் பேச மாட்டார்கள். ஆனால் அநேகர் கேட்பதற்கு தீவிரமாயிருப்பதில்லை, பேசுகிறதுக்கு தீவிரமாயிருப்பார்கள். ஆனால் வேதாகமம் கேட்கிறதுக்கு தீவிரமாயும் அல்லது கேட்கிறதற்கு கவனமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் எல்லாத்துலேயும் தலைகீழ் தான். கோபிக்கிறதற்கு ரொம்ப அவசரப்படுவோம், அதை தாமதப்படுத்த மாட்டோம். கேட்கறதுக்கு பொறுமை இருக்காது, கவனம் இருக்காது, பேசுகிறதற்கு பொறுமை இருக்காது. இதனால தான் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வெற்றிகரமானவர்களாக எழும்ப முடியவில்லை. ஒரு ஒளி மிகுந்த வாழ்க்கைக்குள்ளாக நாம் போக முடியவில்லை. சமுதாயத்திலே கிறிஸ்தவ மகிமையை நம்மால் காட்ட முடியாமல் போவதற்கு காரணம் இந்த நாவை எப்படி கையாள வேண்டும் என்று தெரியாததுதான். இன்றைக்கு அநேகர், நான் பார்த்த வரையிலே அநேகருக்குள்ள இருக்கிற ஏக்கம் என்னவென்றால் தங்களை யாரும் கவனிப்பதில்லை என்பதுதான். நீங்கள் யோசித்து பாருங்கள், ரெண்டு பேர் வந்து நீங்கள் ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கிறீங்க. எதை நீங்கள் ரெண்டு பேர் பேசும்பொழுது யார் அதிகம் கவனிக்கிறது, யார் அதிகம் பேசுகிறது என்பதை பாருங்கள். உங்களுக்கு சில சமயத்தில் நீங்கள் நினச்சிக்கலாம் நாம தான் ரொம்ப கம்மியாக பேசுகிறோம். ஆனால் உண்மையிலே யோசித்து பார்ப்பீங்கன்னு சொன்னால் அவர்கள் பேசி கொண்டிருக்கும்போது நாம் அதை கவனிக்கிறதில்லை, அவங்களுக்கு என்ன பதில் சொல்லலாம் அப்படின்னு யோசித்து கொண்டிருப்போம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்றத கூட நம்ம அவ்வளோ கவனிக்கிறது இல்லை. சில பேர் உடனே அவங்களுக்கு பதில் சொல்லிடுவாங்க. சில பேர் வெயிட் பண்ணுவாங்க, எப்போ அவங்க முடிப்பாங்க, முடித்தோடனே பேசிடலாம், அதுதான் கவனிக்கிறதுன்னு நினைக்கிறாங்க.
முடித்தோடனே பேசுறதுக்காக அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் பதில் உடனடியாக இங்கே ஓடிக்கிட்டு இருக்குமே தவிர, அவர்களோடு கூட சேர்ந்து அழுகிறவர்களுடனே அழுங்கள் என்று சொன்னாரே, அப்படி அவர்களோடு கூட சேர்ந்து அவர்கள் சொல்லுகிற அந்த கருத்தை புரிந்து கொண்டு அவர்கள் என்னதான் சொல்ல வருகிறார்கள் என்பதை கேட்கிறவர்கள் மிக குறைவானவர்கள். அப்படி கேட்கிறவர்களை மனிதர்கள் ஒருபோதும் விடமாட்டார்கள். அவர்களை சுற்றி சுற்றி வருவார்கள். அவர்கள்தான் என்னை புரிந்து கொண்டவர்கள், அவர்கள்தான் என்னை கேட்கிறார்கள் என்றெல்லாம் அவர்கள் பேசுகிறதை நான் கேட்டிருக்கிறேன். அநேகருக்கு பேசும்போது இடையில பூந்து ஏதாவது பேசணும் தான் ஒரு திருப்தி ஏற்படும். அவங்க பேசுறதுக்கு முன்னாலேயே இவங்க அதற்கு ஒரு பதில் தயாராக வைத்திருப்பாங்க. Please resist the temptation to interrupt. தடுங்கல் பண்ணுவதற்கு உங்களை உந்தி தள்ளுகிற அந்த சோதனையை முறியடிங்கள் அருமையானவர்களே. எப்படி மற்றவர்களோடு உரையாடுவதிலே சிறந்தவர்களாக இருப்பது. உரையாடுவதிலே நீங்கள் சிறந்தவர்களாக இருந்தால்தான் உறவுகளிலே நீங்கள் சிறந்தவர்களாக இருக்க முடியும். உறவுகள் ஏற்கனவே ஏராளமான பேர் நமக்கு இருக்கலாம். ஆனால் நம்மை குறித்து அவர்கள் நன்மையாக யோசிக்க வேண்டும் என்றால், நம்மை அநேகருக்கு விருப்பமுடையவர்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் அவர்களோடு எப்படி பேசுகிறோம் என்பதுதான் முக்கியம். முதலாவது, அவர்கள் பேசும்போது குறுக்கிலே பேசாதிருங்கள். இரண்டாவது, அவர்கள் பேசும்போது உங்கள் கவனத்தை திசை திருப்ப விடாதிருங்கள். அவர்களையே பார்த்து அவர்களையே நோக்கி இருக்கிறவர்களைப் போல இருங்கள். மூன்றாவது, அவர்கள் பேசி முடித்த பின்பு நான் நினைக்கிறேன் நீங்கள் இதை தான் சொன்னீங்க போல் இருக்கு, சரியா அப்படின்னு அவங்க சொன்னதையே திரும்ப ஒரு முறை சொல்லி, நீங்கள் சொன்னதனுடைய கருத்து இதுதான் நினைக்கிறேன், இப்படி சொல்ல வர்றீங்க இல்லையா அப்படி சொன்னீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை உருவாயிடுச்சு, நீங்கள் அவங்கள தான் கவனிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படிங்கிறது. நீங்கள் வெறுமனே ஊங்கோட்டுறதுனாலையோ எங்கேயோ கவனிச்சுக்கிட்டு அவங்கள கவனிக்கிறதுனாலையோ நீங்கள் ஈர்க்கப்பட மாட்டீர்கள். ஸோ இது உரையாடலிலே மிக முக்கியமான ஒன்று. எப்பொழுதுமே மற்றவர்கள் பேசுகிறதை கேட்க நாம் செவிகளை சாய்க்க வேண்டும். இயேசு எந்த முறையை கையாண்டார் என்பதை நாம் பார்க்கலாம். லூக்கா 2வது அதிகாரம் 46வது வசனத்திலே அவர் தன்னுடைய 13வது வயதிலே ஒரு உரையாடலுக்குள்ளாக போகிறார். அந்த உரையாடல் பகுதியை நாம் இப்படி வாசிக்கிறோம். 3 நாளைக்கு பின்பு அவர் தேவாலயத்தில் போதகர் நடுவில் உட்கார்ந்திருக்கவும் அவர்கள் பேசுகிறதை கேட்கவும் அவர்களை வினாவும் கண்டார்கள். இவர் 13 வயதுதான், ஆனால் ஏராளமாக இவருக்கு பேச தெரிகிறது. ஆனாலும் கூட அவர்கள் பேசுகிறதை கேட்கவும் அவர்களை வினாவும் கண்டார்கள். அவங்க தான் முதல்ல பேச விட்டு இவர் கேட்டாரே தவிர இவர் முதல்ல பேசலை. அதுக்கப்புறம் இவர் வெறும் சின்ன சின்ன கேள்விகள் தான் கேட்குறாரு அவங்க கிட்ட. இயேசுவோட பழக்கமே நிறைய கேள்விகள் கேட்குறது.
கவனிச்சு பாருங்க, இயேசு முதலாவது கேட்கிறவராக இருந்தார். அவர் பிதாவை பார்த்து இப்படி சொல்லுகிறார், கற்றுக்கொள்கிறவன் தன் செவியை சாய்க்கிறது போல நான் என் செவியை உமக்கு சாய்த்தேன். முதலாவது கேட்கிறவர்களாக நாம் இருக்கும் பொழுது, அவர்களை புரிந்து கொள்ள ஆரம்பிக்கும் பொழுது, நாம் பேசுகிறது கூட பொறுமையாக பேச ஆரம்பித்து விடுவோம். நீதிமொழிகளிலே ஏராளமான வசனங்கள் எப்படியெல்லாம் நாவை கையாள வேண்டும், எப்படியெல்லாம் தாமதமாக நாம் பொறுமையாக பேச வேண்டும் என்பதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாயை நாம் காத்துக்கொள்வோமானால் அநேக பிரச்சனைகளிலிருந்து நாம் தப்பிக்க முடியும். ஏற்கனவே நாம் அதிகமாய் கெட்டுப்போனதற்கு காரணம் நம்முடைய வாயில் உள்ள அந்த வார்த்தைகளை சரியாய் பேச முடியாமல் நாவை சரியாக பயன்படுத்தாததினால்தான் நம்முடைய வாழ்க்கையிலே பல தவறுகளிலே நாம் இறங்கியிருப்போம். நீங்களே கூட யோசித்து பார்ப்பீங்கன்னா இப்படி சொல்லுவீங்க, அந்த அன்னைக்கு மட்டும் நான் அது மாதிரி சொல்லாமல் இருந்திருந்தேன்னா இன்றைக்கி அவர் எனக்கு உதவி செஞ்சிருப்பார், அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் நான் கோவப்பட்டு ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையை நான் பேசிட்டேன், அந்த வார்த்தை பேசியிருக்கக்கூடாதுன்னு சொல்லி பேசின பிறகு கவலைப்படுகிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். எத்தனையோ நல்ல உறவுகள் ஏராளமான வருஷங்கள் பதியம் போட்டு பாதுகாத்து வளர்க்கப்பட்ட உறவுகள் ஒரு சில நிமிடத்திலே கோபத்தினாலே வந்த வார்த்தைகளை பாதிக்கக்கூடிய சொற்கள் தூக்கி எறிந்ததினாலே அந்த உறவுகளே பிரிந்து போயிருக்கிறதெல்லாம் நாம் பார்க்கிறோம். ஆகவேதான் வேதாகமத்திலிருந்து எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் பார்த்து கற்றுக்கொள்வோமானால் அது நம்மை பாதுகாக்கும். நாம் இந்த உலகத்திலே அநேக நண்பர்களோடு கூட இருக்க அது வழிவகை செய்யும். வாசிக்கலாம். நீதிமொழிகள் 21வது அதிகாரம் 23வது வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகள் 21, 23. தன் வாயையும் தன் நாவையும் காக்கிறவன் தன் ஆத்துமாவை இடுக்கண்களுக்கு விலக்கி காக்கிறான். தன் வாயையும் தன் நாவையும் காக்கிறவன், அந்த வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. நம்முடைய ஆத்துமாக்களுக்கு அநேக இடுக்கண்கள், அநேக சங்கடங்கள், கஷ்டங்கள் உருவாகிறது. அதிலிருந்தெல்லாம் எப்படி பாதுகாத்து கொள்ள முடியும் என்று சொன்னால், அவன் தன் வாயை காக்கிறதுனால தான் அதை பாதுகாத்துக் கொள்ள முடியும். இன்னொரு வசனத்தை நான் வாசிக்கிறேன், அது இன்னும் மிக அழகான ஒரு வசனம். நீதிமொழிகள் 13 3வது வசனம், 13வது அதிகாரம் 3வது வசனம். தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான், தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவனோ கலக்கம் அடைவான். என்ன அழகா சொல்லியிருக்கு பாருங்க. தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான். உயிரே எங்க இருக்கு, பிராணனே எங்க காக்கப்படுகிறது? வாயை காக்கிற இடத்துல. இந்த வாயை காக்கிறது என்றால் என்ன?
சரியான முறையிலே பேச வேண்டிய இடத்திலே பேச வேண்டுமே அல்லாமல் மற்ற இடங்களிலே விரிவாய் திறக்காமல் இருப்பது நல்லது. தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவனோ கலக்கம் அடைவான். உங்கள் வாழ்க்கையிலே கலக்கம் இருக்கிறதா? உங்கள் வாழ்க்கையிலே திருப்தி இல்லையா? உங்கள் வாழ்க்கையிலே பிரச்சனைகளுக்கு மேலே பிரச்சனை வருகிறதா? நீங்கள் பேசுகிற முறையை கவனித்து பாருங்கள். நீங்கள் பேசுகிறது என்ன என்று யோசித்து பாருங்கள். அதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு மாற்றத்தை கொண்டு வர முடியும். அருமையானவர்களே, இந்த செய்தியை நீங்கள் மிக முக்கியமானதாக, டேக் it a serious, மிக முக்கியமானதாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஏதோ சொல்கிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த வாயை நாம் காக்கிறோமா? வாய்க்கு என்ன பண்ண முடியும்? ஜிப்பு போட முடியுமா? பூட்டு போட முடியுமா? வேதம் சொல்லுகிறது, நாவை அடக்க ஒரு மனுஷனால முடியாதுன்னு சொல்லுகிறது. ஆனால் ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார், மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும். அருமையானவர்களே, இந்த நாவை, இந்த வாயை நாம் அடக்க, அதை சரியான முறையிலே பேச நாம் கற்றுக்கொள்வோமானால் நாம் தான் பூரண மனிதர்களாக உண்மையிலே இருக்க வேண்டிய பிரகாரமாக இருக்கிறோம். நாம் எல்லாரும் அநேக விஷயங்களிலே தவறுகிறோம். ஆனால் தன் சொல் தவறாதவன், who never speaks in a wrong way. நம்ம நிறைய காரியம் செய்கிறோம், தப்பு பண்ணிடுறோம், மறுபடியும் அதில் திருத்திக் கொள்கிறோம். ஒரு இடத்துக்கு போகக்கூடாத இடத்துக்கு போயிடுறோம். அங்கே போன பிறகு தான் தெரியுதாக இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லி, பிறகு நாம் அந்த இடத்துலேருந்து வந்த பிறகு மறுபடியும் அந்த இடத்துக்கு போகாமல் தப்பித்துக் கொள்கிறோம். நாம் ஏதோ ஒரு காரியத்தை செய்யலாம் என்று துவங்குகிறோம், அது நஷ்டம் வருகிறது. அதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு சரி மீண்டுமாக நாம் ஒரு காரியத்தை செய்ய முயற்சிக்கிறோம். ஆனால் இதிலே மாத்திரம் எந்த முயற்சியும் இருக்க முடியாது. நாம் சொல்லிலே தவறிவிட்டால் தவறினது தவறினதுதான். அதிலிருந்து கற்றுக்கொண்டு அடுத்த முறை நாம் நன்றாக பேசினாலும் ஏற்கனவே பேசினது அழியாமலே இருக்கிறபடியால் ஒருபோதும் நாம் பூரண மனிதர்களாக மாற முடியாமல் போய்விடும். ஆகவேதான் யாக்கோபு அவ்வளவு அழகாக எழுதுகிறார், நாம் எல்லாரும் அநேக விஷயங்களிலே தவறுகிறோம், ஆனால் ஒருவன் சொல் தவறாதவனானால் அவன் பூரண புருஷனாயிருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகள் 18வது அதிகாரம் 6வது வசனம் 7வது வசனம் இப்படி சொல்லுகிறது, மூடனுடைய உதடுகள் விவாதத்தில் நுழையும், அவன் வாய் அடிகளை வரவழைக்கும். எதனால பிராணனை காக்கிறோம்? வாயை காக்கிறதுனால பிராணனை காக்கிறோம். எப்படி காக்கிறோம்? இந்த வாய் தான் அடிகளை நம்ம மேல் வரவழைக்கிறது. நமக்கு அநேக விரோதிகளை சம்பாதித்து கொடுக்கிறது. சில பேரோட வாய் சும்மாவே இருக்காது, எதையாவது ஒன்று பெருமையானதை பேசும், மற்றவங்களுக்கு பிடிக்காத பேசும், எரிச்சல் உண்டாக்குற மாதிரி பேசும். அதனால அவர்களுக்கு அடி விழுகிறது. மூடனுடைய வாய் அவனுக்கு கேடு. உங்களுடைய வாய் எப்படி இருக்கிறது? நீங்கள் யாரோடு பேசி கொண்டிருக்கிறீர்கள்? யாரை பற்றி பேசி கொண்டிருக்கிறீர்கள்?
எவ்வளவு நாள் இதை பற்றி பேச போகிறீர்கள்? யோசித்து பாருங்க. நம்முடைய வாழ்க்கையில பல பெரும்பான்மையான பகுதியை தேவை அற்றவர்களோடு பேசி கொண்டிருப்பதின் மூலமாக நாம் கழித்து போடுகிறோம். தேவை இல்லாதவைகளை பேசி கொண்டிருக்கும் மூலமாக கழித்து போடுகிறோம். எவைகள் பேசப்படக்கூடாதோ அவைகளை பேசுகிறதுனாலே பல மணி நேரங்களை இழந்து போகிறோம். ஆனால் தேவனுடைய வார்த்தை நம்மை இந்த நாள் காலையிலே தம்முடைய சத்தியத்துக்கு நேராக இழுக்கிறது. உங்கள் வாயை காத்துக்கொள்ளுங்கள், உங்கள் பிராணனை நீங்கள் காக்க வேண்டும். ஆகவே உங்கள் வாயை கட்டுப்பாட்டுக்குள்ளே வையுங்கள் என்றது சொல்லுகிறது. பிரசங்கி 5:6 இப்படி சொல்லுகிறது, சொற்களின் மிகுதியினால் பாவம் இல்லாமற் போகாது. எங்கே அதிகமாக பேசுகிறோமோ யோசித்து பாருங்கள். இந்த கூட்டமாக தங்குற இடம், ஒரு கல்யாண வீடு, அல்லது சில பேர் இந்த சர்ச்சில் தங்குவாங்க. அப்படிலாம் தங்கி இருக்கும்போது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அப்படியே 2-3 பேர் பேச ஆரம்பிப்பாங்க, பேச ஆரம்பிப்பாங்க, பேச ஆரம்பிப்பாங்க. ஒரு ஒரு கதையாக பேசி கடைசியில் பேசுகிறதுக்கு அவங்களுக்கு ஒன்றும் இல்லாததுனால ஏதோ சம்மந்தம் இல்லாத ஒரு காரியத்தை எடுத்துகிட்டு வந்து போட்டு எந்த விஷயத்திலும் உருப்படாத காரியங்களை செய்து அநேகருடைய வாழ்க்கையை கெடுத்து அநேகரை பற்றி தீமையாக பேசி இப்படி தான் குழுவாக கூடியிருக்கும் பொழுது தவறானவைகளை பேசும்படியான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அங்கே உண்டாக்கப்படுகிறது. அது பிசாசனுடைய வேலை என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும் அருமையானவர்களே. நீதிமொழிகள் 17:27 இப்படி சொல்லுகிறது, அறிவாளி தன் வார்த்தைகளை அடக்குகிறான். நான் இந்த வார்த்தையை மிகவும் நேசிக்கிறேன். அறிவாளி தன் வார்த்தைகளை அடக்குகிறான். உங்களால் உங்கள் வார்த்தை வாயிலில் வருகிறது, அதை அடக்க முடிகிறதா? மறுபடியும் உள்ளே அனுப்ப முடிகிறதா? அநேகருக்கு அப்படி முடிகிறது இல்லை. இங்கே வரைக்கும் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை பேசி ஆயிடணும்னு ஆயிடுது. அதை எப்படியாவது வெளியே கொட்டிடணும். இல்லை, அறிவாளியாய் நீங்கள் இருப்பீர்களானால் நீங்கள் உங்களுடைய வார்த்தைகளை அடக்குகிறவர்களாய் இருப்பீர்கள். விவேகி குளிர்ந்த மனமுள்ளவன், பேசாதிருந்தால் மூடனும் ஞானவான் என்று எண்ணப்படுவான். தன் உதடுகளை மூடுகிறவன் புத்திமான் என்று எண்ணப்படுவான். ஓ, உதடுகள் மூடுகிறதுல எத்தனை விஷயம் இருக்கு பாருங்க. அவன் புத்திமான் என்று எண்ணப்படுவான், ஞானவான் என்று எண்ணப்படுவான், அவன் குளிர்ந்த மனமுள்ளவன். We cannot arouse him instantly. அவனுடைய கோபத்தையோ அவனுடைய எந்த விஷயத்தையும் திடுமென அவனை எழுப்ப முடியாது. அவன் குளிர்ந்த மனமுள்ளவன். விவேகி அறிவாளி தன் வார்த்தைகளை அடக்குகிறான், விவேகி குளிர்ந்த மனம் உள்ளவன் என்று வேதம் சொல்லுகிறது.
நீதிமொழிகள் 10வது அதிகாரம் 19வது வசனத்திலே மீண்டுமாக ஒரு வார்த்தை இருக்கிறது. சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமற் போகாது, தன் உதடுகளை அடக்குகிறவனோ புத்திமான். மீண்டும் மீண்டும் இந்த நீதிமொழிகள் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. தன் நாவு, தன் வாய், தன் உதடு, இதை அடக்கணும், இதை பக்குவப்படுத்தணும், இதை சரியான விதத்தில் நாம் பயன்படுத்த வேண்டும். இவைகளுக்காக தான் இந்த இடத்துல அப்படி அவர் எழுதி வைத்திருக்கிறார். அப்படியானால் என்ன பிரதர் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது? பேசாதிருந்தால் மூடனும் ஞானவான் என்று எண்ணப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இனி நாங்கள் பேசப்போகிறதே இல்லை, நாங்கள் அமைதலாகவே இருந்து விடப் போகிறோம், தேவைப்படுகிற சமயங்களில் கூட பேசப்போகிறது இல்லை என்று சொல்லி நீங்கள் சொல்வீர்களானால் நீங்கள் தவறான முடிவு எடுக்கிறீர்கள். ஏனென்று சொன்னால் எப்பொழுதுமே பேசாமல் இருப்பதற்காக இந்த பிரசங்கம் பண்ணப்படவில்லை. சரியான இடத்தில் சரியானதை பேச வேண்டும் என்பதற்காக நான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். சிலர் இப்படி சொல்வார்கள், சைலன்ஸ் is gold அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு புஸ்தகத்தில் நான் இப்படி வாசித்தேன், சைலன்ஸ் is பேல் எல்லோ. அது வெறும் மஞ்சள் தான். எப்பொழுது என்று சொன்னால், எப்பொழுது சத்தியத்திற்காக எழுந்து குரல் கொடுக்க வேண்டுமோ, எதற்காக நாம் படித்தோமோ அதற்காக செய்யப்பட வேண்டிய வேலைகளை செய்யாமல் போகிறோமோ, அப்பொழுது நம்முடைய வேலைகளிலே நாம் தவறுகிறோம். அதற்காக நாம் பேசாமல் இருக்கக்கூடாது. நான் சில வசனங்களை உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். நிச்சயமாக நாம் பேசித்தான் ஆக வேண்டும் என்று சொல்லுகிற சில வசனங்களை நான் உங்களுக்கு காட்டுகிறேன். நீதிமொழிகளிலிருந்தே, நீதிமொழிகள் 10:32. நீதிமொழிகள் 10:32 இப்படி சொல்கிறது, நீதிமானுடைய உதடுகள் பிரியமானவைகளை பேச அறியும். முதலாவது நாம் எதை பேச வேண்டும், எப்படி நாவை பயன்படுத்த வேண்டும்? பிரியமானவைகளை பேச அறிய வேண்டும். எல்லாருக்கும் சில காரியங்கள் பிரியமானவைகளாயிருக்கும். அந்த காரியங்களை பேச நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நீதிமான்கள் ஒரு இடத்துல போய் பேசும்பொழுது அவன் சாதாரணமாக பேசிவிடுகிறதில்லை. அவன் ஏராளமான சிந்தனைக்குள்ளாக போகிறான். எந்த வார்த்தைகளை சொல்ல வேண்டும், எந்த வார்த்தையை முதலாவது சொல்ல வேண்டும், எந்த வார்த்தையை இரண்டாவது சொல்ல வேண்டும், எந்த வார்த்தையை முடிக்கும்போது சொல்ல வேண்டும், எந்த வார்த்தையில துவங்க வேண்டும், எப்படிப்பட்ட ஒரு திட்டத்தோடு கூட அதை துவங்க வேண்டும், ஏராளமான விஷயங்களை இவர்கள் பார்க்கிறார்கள். அவர்கள் வாய் பிரியமானவைகளை பேச அறியும் என்று வேதம் சொல்லுகிறது. இரண்டாவது 15வது அதிகாரம் 23வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்ற சமயத்திலே மனுஷனுக்கு தன் வாய்மொழியினால் மகிழ்ச்சி உண்டாகும். ஏற்ற காலத்தில் சொன்ன வார்த்தை எவ்வளவு நல்லது. எப்பொழுதும் பேசுகிறது நல்லதல்ல, ஆனால் ஏற்ற காலத்தில் சொல்ல வேண்டியதை சொல்வது மிகவும் இனிமையானது, இன்பமானது. அருமையானவர்களே, முதலாவது நான் சொன்னது காரியம், அது பிரியமானவைகளை பேச அறியும். நீதிமானுடைய உதடுகள் எப்படிப்பட்டது? அது பேசும்பொழுது மற்றவர்கள் கேட்கிறதுக்கு இன்பம் உண்டாகும். பிரியமானவைகளை தான் அது பேசும். இரண்டாவது, பிரியமானவைகளை மட்டும் எந்த நேரத்திலையும் பேசிக்கிட்டே இருக்காது வளவளான்னு. ஏற்ற சமயத்தில் சில பேரெல்லாம் நம்ம பார்த்துருப்போம் வாழ்க்கையில், எப்போவாதான் தான் பேசுவாங்க, ஏதோ ஒரு வார்த்தை தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த வார்த்தை மிகவும் அர்த்தம் பொதிந்ததாக, அந்த நேரத்துக்கு ஏற்றதாக, அப்பொழுது சொன்னது அது ஏதோ ஒரு வெள்ளி தட்டிலே வைத்த பொற்பழங்களைப் போல அது அமைந்து விடுகிறது. ஏற்ற சமயத்திலே வார்த்தை சொல்ல, அந்த சமயத்திற்கு என்ன வார்த்தைகள் சொல்ல வேண்டுமோ அதை சொல்ல நாம் பழக வேண்டும், பயிற்சி எடுக்க வேண்டும். அது எப்படி முடியும் என்றும் சொல்லுகிறது. 15:28 நீதிமானுடைய மனம் பிரதியுத்தரம் சொல்ல யோசிக்கும். அது கொஞ்சம் யோசித்து தான் பேசும், நிதானமாக தான் பேசும். அவருடைய கண்ட்ரோலில் தான் அவருடைய நாக்கும் அவருடைய வார்த்தைகளும் அவருடைய சிந்தனைகளும் இருக்கும். சில பேருடைய வாழ்க்கையில் அது எந்த கண்ட்ரோலும் கிடையாது. என்ன பேசணும்னு நினைக்கிறாங்களோ அதை பேசிடுவாங்க. பேசிட்டு பெருமையாக வேற சொல்லிப்பாங்க. நான் எதாக இருந்தாலும் பட்டு பட்டுன்னு பளிச்சுன்னு சொல்லிடுவேன், நான் எதாக இருந்தாலும் முகத்துக்கு நேராக சொல்லிடுவேன். இல்லை அருமையானவர்களே, பிரியமானவைகளை பேச நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் பேசும்பொழுது மற்றவர்களுக்கு பிரியம் உண்டாக வேண்டும். ரெண்டாவது, அவர்களுடைய வாழ்க்கைக்குள்ளாக நாம் போகும்பொழுது அது ஏற்ற காலமாக இருக்க வேண்டும். That should be a due season. ஏற்ற காலத்திலே சொன்ன ஒரு வார்த்தை அது எப்படி நடக்கும்? பிரதியுத்தரம் சொல்ல யோசிக்கிற ஒரு மனம் நமக்கு இருக்க வேண்டும். அதே வசனத்தில் மீதி சொல்லுகிறேன், வாசித்து பாருங்கள். நீதிமானுடைய மனம் பிரதியுத்தரம் சொல்ல யோசிக்கும், துன்மார்க்கனுடைய வாயோ தீமைகளை கொப்பளிக்கும். அது கொப்பளித்து கொண்டிருக்கும், அது அடங்காதது. அது ஏதோ பொங்கி வருகிற ஒரு பாத்திரம் போல வருகிறதையெல்லாம் கொட்டும், வருகிற தீமையெல்லாம் அவரை பற்றி மோசமானதையெல்லாம் பேசும். அப்படிப்பட்ட ஒரு உதடுகளை நாம் கவனிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. எப்படி நாம் பேச வேண்டும்? நாம் ராஜாக்களை போல பேச வேண்டும். நீதிமொழிகள் 16:10 இப்படி சொல்லுகிறது, ராஜாவின் உதடுகளில் திவ்ய வாக்கு பிறக்கும். அது ஆங்கிலத்தில் நான் வாசித்து பார்த்தேன், டிவைன் என்று போட்டப்பட்டிருக்கிறது. திவ்ய வாக்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, அது டிவைன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தெய்வீகம் போல் இருக்கும். நாம் பேசும்போது அப்படி தெய்வீகம் உணரப்படுகிறதா? நாம் பேசும்பொழுது ஆண்டவருடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தையைப் போல அவைகள் இருக்க வேண்டும். மற்றவர்களை உற்சாகப்படுத்துகிறதாக, தூக்கி விடுகிறதாக அவைகள் இருக்க வேண்டும். நீதியுள்ள உதடுகள் ராஜாவுக்கு பிரியம், நிதானமாய் பேசுகிறவனில் ராஜா பிரியப்படுகிறார். நம்முடைய வார்த்தைகள் நிதானமாக இருக்க வேண்டும். அருமையானவர்களே, மூன்று காரியங்கள் சொல்லி நான் வேகமாக முடிக்க விரும்புகிறேன். நம்முடைய வார்த்தைகளை எப்படி கட்டுப்பாட்டுகளை கொண்டு வருகிறது? மூன்று கேள்விகள். இந்த மூன்று கேள்விகளை கேட்டு ஒரு வார்த்தையை நீங்கள் பேச ஆரம்பியுங்கள். Are these words truthful? இந்த வார்த்தைகளில் உண்மை இருக்கிறதா? Are these words are necessary? இவைகள் அவசியம்தானா? மூன்றாவது, இவைகள் கிருபை நிறைந்ததா இருக்கிறதா?
மூன்று. ஒன்று, இவைகள் உண்மை உள்ளதா இருக்கிறதா? இரண்டாவது, அவைகள் அவசியம்தானா? மூன்றாவது, இவைகள் கிருபை உள்ளதா? இந்த மூன்று கேள்விகளுக்குள்ளாக நம்முடைய விவாதங்கள், நம்முடைய உரையாடல்கள் அமையும் பொழுது உண்மையாகவே நாம் உதடுகளை காத்துக்கொள்ள முடியும், நம்முடைய பிராணனை காத்துக்கொள்ள முடியும். நாம் மேல் நோங்கி வளர ஆரம்பிப்போம். நாளை சந்திக்கலாம், ஜெபிக்கலாம். பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே மிக முக்கியமான ஒரு சத்தியத்தை நீர் எங்களோடு உம்முடைய வார்த்தையின் மூலமாய் பகிர்ந்து கொண்டதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தையின் மூலமாக எங்கள் வாய்களுக்கு நாங்கள் கடிவாளத்தை வைத்து, அந்த வாய்க்கு காவல் வைத்து நாங்கள் அவைகளை பாதுகாக்க விரும்புகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் உண்மை உள்ளதாக, அவசியமானதாக, மற்றவர்களை தூக்கிவிடக்கூடிய கிருபை நிறைந்ததாக அவைகள் இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். தேவையில்லாத வார்த்தைகளையும் மோசமான வார்த்தைகளையும் தேவையில்லாத நபர்களிடத்தில் பேசுகிறதையும் எங்களுக்கு நீர் தடை பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அதிகம் பேசுகிற பிரச்சனையிலிருந்து அநேகர் விடுதலை பெறுகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எப்பொழுது பார்த்தாலும் பேசிக்கொண்டே இருக்கிற அவருடைய பழக்கங்களிலிருந்து மாறுவார்களாக, அவர்கள் கேட்பதிலே தீவிரம் அடைவார்களாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென்.